அனைவருக்கும் வணக்கம். 2025 TNPSC Group4 தேர்வுக்கு புதிய பாடத்திட்டம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி நாம் எதை படிப்பது, எப்படி படிப்பது, பழைய பாடத்திட்டத்திற்கும் இந்த புதிய பாடத்திட்டத்திற்கும் என்ன வித்தியாசம், மேலும் புதிய பாடத்திட்டத்தில் அமைந்த பல சொற்கள், இதற்கான பொருள், விளக்கம் போன்றவற்றை எல்லாம் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க நிறைய பேர். ஒருவேளை இன்னும் படிக்க தொடங்கலைன்னா இப்பொழுது இருந்தாவது படிக்க தொடங்கிருங்க. அப்பொழுதுதான் தேர்வில் எளிதாக வெற்றி பெற முடியும். ஏனென்றால் வெற்றி பெறக்கூடிய அனைவருமே பார்த்தோன்னு சொன்னால் தமிழ் பகுதியில் அதிக மதிப்பெண் பெற்றிருப்பாங்க. அதனால் தமிழில் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடியவர்கள் மட்டுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்து இந்த புதிய பாடத்திட்டத்தில் மிக முக்கியமாக இலக்கண குறிப்பு என்ற பகுதி நீக்கப்பட்டிருக்குது. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனாலும் தமிழ் துறையை சேர்ந்தவர்களுக்கு இது ஒரு இழப்பு தான். ஏனென்றால் இலக்கண குறிப்பு என்பது கடினப்பட்டு படிக்க தேவையில்லை, எளிமையாக புரிந்து கொண்டால் போதுமானது, எளிதாக மதிப்பெண்கள் பெற்றுவிடலாம். அதனால் மற்ற துறையை சேர்ந்தவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். அது மட்டும் இல்லாமல் இலக்கிய பகுதியில் சில பகுதிகள், காப்பியங்கள், புராணங்கள், பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், அப்புறமா சங்க இலக்கியங்கள், இது மாதிரி நிறைய பகுதி நீக்கப்பட்டிருக்குது. அடுத்து நூல், நூலாசிரியர், இதை பொறுத்த மட்டும் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு, அப்புறமா தமிழ் சான்றோர்கள், இந்த மாதிரிலாம் நிறைய பேருடைய பேர்களை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய நூல்கள் பேரை கொடுத்து இதனுடைய ஆசிரியர் அப்படிலாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நூல் நூலாசிரியர் அப்படிங்கிற தலைப்பு வேணா இடம்பெறாமல் இருக்கலாமே தவிர அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இலக்கண குறிப்புமே நேரடியாக இலக்கண குறிப்பை கேட்காம இது எவ்வகை பெயர் சொல் அல்லது எவ்வகை பெயரெச்சம், பெயரெச்சத்தினுடைய வகையை அறிதல் அப்படிலாம் ஒரு பகுதி இருக்குது. அதனால் இது எவ்வகை பெயரெச்சம் அந்த மாதிரிலாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்து இந்த புதிய பாடத்திட்டத்தில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு பகுதிக்கும் எவ்வளவு வினாக்கள் அப்படிங்கிறத பிரித்து கொடுத்துருக்குறாங்க, ப்ளூ பிரிண்ட் படி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து முதல்ல இலக்கணத்துக்கு 25 மதிப்பெண் கொடுத்துருக்குறாங்க. எழுத்து சொல் இரண்டு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. பொருள், யாப்பு, அணி போன்ற இலக்கணம் இடம்பெறலை, எழுத்தும் சொல்லும் தான் கொடுத்துருக்குறாங்க. எழுத்தை பொறுத்த மட்டும் நமக்கு இந்த ந ந வேறுபாடு, ல ல ல, ர ர வேறுபாடு இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது தான். எல்லாமே ஏற்கனவே இருந்தது தான். அதில் ஒரு சில பகுதி மட்டும் குறைச்சிருக்காங்க, அவ்வளோதான். இது எளிமையான பகுதி தான். நம்ம அடுத்தடுத்த பதிவில் இதெல்லாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்பொழுது எல்லாவற்றையும் மேலோட்டமாக ஒரு பதிவு, அவ்வளோதான். அடுத்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இந்த சேர்த்து எழுதுகலாம் புணர்ச்சி விதிகளை ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப எளிமையானது. மனப்பாடம் செய்யக்கூடாது, இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப எளிமையானது. உதாரணத்துக்கு பகல் கூட்டல் இரவு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இங்கே இல் இருக்குது, அங்கே ஈ இருக்குது. மெய்யெழுத்து, அங்கே உயிரெழுத்து, ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா லீயா மாறும். அப்போ பகல் இரவு. இப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். பகல் இரவுன்னு எழுதக்கூடாது. சரி, அடுத்து சந்திப்பிழை நீக்குதல். இன்னொரு இடத்துல ஒற்றுப்பிழைன்னு வேற கொடுத்துருக்குறாங்க. சந்திப்பிழை ஒற்றுப்பிழை இரண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட. ஆனால் இங்கே ரெண்டு தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. சந்திப்பிழை என்பது இரண்டு சொற்கள் சந்திக்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய பிழை. அது இக்கு, இச்சு, இத்து, இப்பு இது மாதிரியான எழுத்துக்கள் தான். ஒற்றுப்பிழையும் அதுதான். ஒற்றுனா மெய்யெழுத்துன்னு அர்த்தம், மெய்யெழுத்துல வரக்கூடிய பிழைகள். ஆனால் சந்திப்பிழை என்று தனியாக கொடுத்துருக்கிறதுனால ஒருவேளை இது பகுபத உறுப்புகளில் வரக்கூடிய சந்தி, அதில் வரக்கூடிய பிழையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்குது. சரி, அடுத்து எழுத்திலக்கணத்தை பொறுத்த மட்டும் வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. அடுத்து சொல்லிலக்கணத்தில் வேர்ச்சொல் அறிதல் ரொம்ப ரொம்ப எளிமையானது. வேர்ச்சொல் அறிதல், அதாவது படித்தான், இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தோம்னு சொன்னால் படி, இந்த மாதிரி. அடுத்து வேர்ச்சொல்லை கொடுத்து பெயரெச்சம், வினையெச்சம், வினையானலையும் பெயர், வினைமுற்று இவற்றை கண்டுபிடிக்கிறது. இப்போ படி, இதனுடைய பெயரெச்சம் படித்த, வினையெச்சம் படித்து, வினையாளனின் பெயர் படித்தவன், படித்தவள், படித்தவர், இந்த மாதிரி.
சரி, இது மாதிரி கண்டுபிடிக்கிறது. அடுத்து வினைச்சொல்லினுடைய வகை அறிகிறது, வினையெச்சங்களின் வகை அறிதல், பெயரெச்சங்களின் வகை அறிதல், இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பெயரெச்சங்களின் வகைன்னு சொன்னோம்னா குறிப்பு பெயரெச்சம், அப்புறமா தெரிநிலை பெயரெச்சம், அந்த மாதிரி அதனுடைய வகைகள் இருக்குது. அவற்றையெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அடுத்து இரண்டு வினைச்சொற்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. சரி, இலக்கணத்தில் ஓரளவு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப எளிமையானது தான். அடுத்து சொல்லகராதி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு சொல் குறித்த பல பொருள், பல சொல் குறித்த ஒரு பொருள், இது மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. எதிர்ச்சொல் அறிதல், அப்புறமா ஓரெழுத்து ஒரு மொழி, இந்த மாதிரியான கேள்விகள். ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42 இருக்குது. நம்ம அடுத்து பதிவில் பார்க்கலாம். 42 அதுக்குரிய பொருளும் விளக்கமாக பார்க்கலாம். அடுத்த பகுதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மரபு. மரபு பார்த்தோம்னா கால மரபு, அதாவது இறந்த காலம் நிகழ்காலம், இதனுடைய மரபை சரியாக எழுதுறது. நேற்று வந்தேன் அப்படின்னு சொல்லணும், நேற்று வருவேன்னு சொல்லக்கூடாது. அது மாதிரி திணை மரபு, பால் மரபு, அடுத்து இருப்பிட மரபு, வினை மரபு, இது மாதிரியான மரபு பெயர்கள்லாம் இருக்குது. அவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒளி மரபு இதெல்லாம். அடுத்து மொழிபெயர்ப்பு, பிறமொழி சொல், அதாவது ஆங்கில சொல்லிலிருந்து எளிமையான மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பென்டிரைவ் இது மாதிரியான சொற்களை தமிழில் எழுதுறது. அடுத்து கலைச்சொல்லாக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா இயலுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு வகுப்புலையும் ஒரு 5-6 கலைச்சொற்கள் இருக்குது. 10ஆம் வகுப்பு வரைக்கும் தான் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு 10 மதிப்பெண், சாரி 10 வினாக்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இந்த கலைச்சொல், அது போக உவமை தொடர், மரபு தொடர், பழமொழி விளக்கம், பழமொழிக்கான விளக்கம் பொருள், பழமொழி நிறைவு செய்தல், இது மாதிரியான வினாக்கள் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே எளிமையான பகுதியாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப எளிமை அப்படின்னு நினச்சிட்டு நாம அதை கடந்து போயிடக்கூடாது.
அதையும் கொஞ்சம் கடினப்பட்டு படித்தோம்னு சொன்னால் அதிக மதிப்பெண்கள் பெறலாம். அதே நேரத்தில் பழைய புத்தகத்திலிருந்து படிக்கிறதா அல்லது புதிய புத்தகத்திலிருந்து படிக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஐயம் வரலாம் உங்களுக்கு. பொதுவாக 10ஆம் வகுப்பு தரம் கொடுத்துட்டாங்க, அது பழசா புதுசான்னு கொடுக்காதனால கொடுக்க மாட்டாங்க. அது நாம தான் புரிஞ்சுக்கணும். 10ஆம் வகுப்பு தரம் கொடுத்ததுனால அது பழசோ புதுசோ 10ஆம் வகுப்பு வரைக்கும் என்னெல்லாம் இருக்குதோ எல்லாவற்றையும் படித்து தான் ஆகணும். சரி, அடுத்து இலக்கியம். இதில் பார்த்தோம்னு சொன்னால் திருக்குறளில் 20 அதிகாரங்கள். தமிழ் அறிஞர்கள் சில பேருடைய பெயர்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுடைய நூல்கள், அவங்களை பற்றிய தகவல்கள். அப்புறம் நீதி நூல்கள், 11 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்களுடைய பெயர்களை மட்டும் கொடுத்துருக்குறாங்க, அவற்றையும் படிக்கணும். அவற்றை பற்றிய தகவல்களும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மேற்கோள்கள், திருக்குறளில் மேற்கோள்லாம் வரும். அதில் வார்த்தைகளுக்கு பொருள் கூறுக, எதிர்ச்சொல் அறிக, இது மாதிரி எல்லாமே வரும். மேலும் அகர வரிசைப்படி எழுதுதல், அதாவது ஆக்கம், இன்பம், ஈகை, பண்பு, இப்படி ஒரு 10 சொற்களை கொடுத்துட்டு அதனோட வரிசைப்படி எழுத சொல்லுவாங்க. முதல்ல அன்பு, அப்புறமா ஆக்கம், அப்புறமா இன்பம், அப்புறம் ஈகை, இது மாதிரி தமிழ் எழுத்துக்களுடைய அடிப்படையில் நம்ம வரிசைப்படி அந்த சொற்களை எழுத வேண்டும். அகர வரிசை. அடுத்து சொற்களை வரிசைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி தொடர் அமைத்தல். சொற்கள் மாறி மாறி கிடக்கும், அதை நம்ம சரியான வரிசைப்படி அந்த தொடரை சரியாக எழுத வேண்டும். அப்புறமா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள், மற்ற சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். அடுத்து வாக்கிய வகை அறிதல் அல்லது தொடரினுடைய வகை அறிதல். ஒரு தொடர் கொடுத்துட்டு இது எவ்வகை தொடர் அல்லது எவ்வகை வாக்கியம் என்பதாக வினா வரும். சில நேரத்தில் ஒரு தொடரை இன்னொரு தொடராக மாற்றுவதற்கும் சொல்லுவாங்க. குறிப்பாக செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, இது மாதிரியான வாக்கியங்கள். சரி, அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எளிமையானது, ஊர் பெயர்களுடைய மறு. ரொம்ப ரொம்ப எளிமையானது. கொஞ்சம் ஊர் பெயர்கள் தான் இருக்கும், ஒரு 20-30 ஊர் பெயர்கள் தான் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அதிலிருந்து வரக்கூடிய வினாக்களை எளிமையாக விடையளிக்கலாம். உதாரணத்துக்கு தஞ்சாவூர் என்பது தஞ்சை. இப்படி ஒரு ஊர் பெயரானது மருவி வந்திருக்கும். அப்படி மருவி வந்தது இது எந்த ஊருடைய பெயர் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, பெரும்பாலும் எளிமையாக தான் இருக்குது எல்லாமே. சரி, நன்றாக படித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள்.